Viewers, you're all fine, no? இந்த 5 fingersல நம்ம அதாவது ஃபைன் டியூன் பண்ணுறதுக்காக அது இங்கிலீஷ் கற்றுக்குறோம். இது லிட்டில் ஃபிங்கர், அடுத்த ரிங் ஃபிங்கர், இது வந்து மிடில் ஃபிங்கர், ஃபோர் ஃபிங்கர், தம் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் அந்த மஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இங்கே எழுதியிருக்கோம் பாருங்க. அடுத்தது ஷுட்டு, இங்கே have to, கட்டவரில் ஹேஸ் டு. இது எல்லாத்துக்குமே தமிழில் பார்த்தீங்கன்னா வேண்டும் மற்றும் நூ. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா have to வந்து எது மாதிரி எழுதியிருக்கோம் பாருங்க, மஸ்ட்ன்ற அர்த்தத்தில் தான் இருக்குது, ஷுட்ன்ற அர்த்தத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த 4 விரலுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் have, HAVE have, இங்கே எழுதிக்கலாம் HAVE have சொல்லியிருக்கோம். ஹேவ்ல டூ போட்டோம்னா இந்த மஸ்ட் எப்படியோ ஷுட் எப்படியோ இந்த ஹேவுக்கு அப்புறம் டூ போட்டோம்னா அது வேண்டும்ன்ற மாதிரி வந்துடும். ஸோ I have to ஒர்க்னா நான் வேலை செய்யணும், வேலை செய்ய வேண்டும் அப்படி வரும் தமிழில். சரிங்களா? இதுக்கு எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ணுறன்றதை பார்க்கலாம். இதுக்கு மறுபடியும் சொல்கிறோம் பாருங்க, இதுக்கு எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த have to எப்படி பிரிக்கிறோம்னா டூ பிளஸ் have to, அதை எழுதுறோம் பாருங்க. இந்த have to எப்படி பிரிக்கிறோங்க? Have to is equal to do plus have to. சரிங்களா? நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? இந்த பிளஸ் எப்படி ஆயிடுச்சுன்னா என்ன மாதிரி தெரியுதுங்க? ஐ மாதிரி தெரியுதா? ஸோ கொஷினுக்கு என்னது? Do I have to work. இப்போ செகண்ட் எழுதுறோம் பாருங்க, எஸ் ஆர் நோ. செகண்ட் வந்து என்னங்க? Yes or no. So do இது அப்படி எழுதுறோம் பாருங்க, ஐ ஷேப்ல இருக்குது, கொஞ்சம் நல்லா நீட்டாக எழுதிருக்கோம். Do I have to ஒர்க்னா நான் வேலை செய்யணுமா, நான் வேலை செய்ய வேண்டுமா, வேண்டுங்களா பணிவா கேட்கறதுக்கு. இந்த ஐக்கு பதிலா யூ போடுறோம் பாருங்க. அடுத்தது do you have to ஒர்க்னா சின்ன பையனை பார்த்து கேட்கும்போது நீ வேலை செய்யணுமா, நீ வேலை செய்ய வேண்டுமா, சின்ன பையன். பெரியவர் பார்த்து கேட்கும்போது நீங்க வேலை செய்யணுமா, நீங்க வேலை செய்ய வேண்டுமா அப்படி வரும். அழிச்சிட்டா ஐ மாதிரி தெரியுது. அதுதான் இங்க கேள்வி பண்ணியிருக்கோம். Do I have to work, நான் வேலை செய்யணுமான்னு வருது. ஐக்கு பதிலாக யூ எழுதிட்டா கொஷினாக போயிடும். ஸோ அந்த கொஷினுக்கு தமிழ் அர்த்தம் do you have to work, நான் சின்ன பையனுக்கு நீ வேலை செய்யணுமா, நீங்க வேலை செய்யணுமா. அப்புறம் பெரியவங்களுக்கு நீங்க வேலை செய்யணுமா, சின்ன பையனுக்கு நீ வேலை செய்யணுமா, செய்ய வேண்டுமா, பெரியவருக்கு நீங்க வேலை செய்யணுமா, நீங்க வேலை செய்ய வேண்டுங்களா அப்படின்னு கேட்குறோம். சரிங்களா? இது எப்படி கேட்கலாம்னா சிம்பிளா should you work, என்னங்க should you work அப்படி வந்துடும். Should you ஒர்க்னாலும் do you have to ஒர்க்னாலும் ஒன்றுன்னு மைண்டில் வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மஸ்ட் you work use பண்ணுறது இல்லை, அதனால நம்ம ஷுட்டே மைண்டில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ மறுபடியும் எல்லா ஹேவும் எழுதுகிறோம் பாருங்க. எழுதிட்டு உங்களுக்கு இன்னொரு ரீகேப் கிடைச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எழுதுகிறோம் பாருங்க. இங்கே எழுதிக்கலாம் I have work.
சரிங்களா? ரெண்டாவது I have worked. மூணாவது I have been asked
இல்லை இல்லை, ரயிலெல்லாம் வந்தால் தான்
to work. அடுத்தது மூணாவது எழுதிட்டோம். நாலாவது I have been working hard since my childhood.
எப்படி போக முடியும்? எனக்கு ஃபோன் நம்பர் நான் கேட்டு
அஞ்சாவது I have to
இல்லை, சும்மா
work hard. So I have workல இந்த haveல வந்து do இருக்கு, லாஸ்ட் have toல do இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த have எப்படி பிரிக்கிறோம்? Do plus have. இந்த have to எப்படி பிரிக்கிறோம்? Do plus have to. இது ரெண்டுல தான் அந்த do வெளியே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல have தான் வெளியும் கேள்வி கேட்கறதுக்கு, இங்கேயும் have தான் வெளியே வரும், இங்கேயும் have தான் வெளியே வரும். சரிங்களா? எகைன் சொல்றேன் பாருங்க. I have work, do you have work, I have worked, have you worked, I have been asked to work. இங்க have வெளியே வந்துச்சுன்னா have you been asked to work. I have been working hard since my childhood. Childhoodனா குழந்தை பருவத்திலிருந்து. I have been working hard since my childhoodனா நான் என் குழந்தை பருவத்திலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு, இந்த பீனுக்கு தான்ற அர்த்தம் தமிழ்ல வந்துடும். I have been working hard since my childhoodனா நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன்னு ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அந்த தான்றது ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸ்ட்ரெஸ் பண்ணுறது இல்லாமல் அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ஸோ தமிழில் ஐ ஆம் ஒர்க்கிங்கும் ஒரே மாதிரி தான் வரும், I have been ஒர்க்கிங்கும். இந்த I have பீனுக்கு வந்து இந்த தான் வருதான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் இங்கிலீஷில் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். அடுத்தது I have to work tomorrow. இந்த இடத்துல have again வெளியே வந்துச்சுன்னா ஃபோர்த் ஒன்ல I have been working hard since my childhoodல இந்த இடத்துல எகெயின் நம்ம செகண்ட் பர்சனை பார்க்கும்போது கேட்கும்போது எப்படி கேட்குறோம்? Have you been working hard since your childhood, have you been working hard since your childhoodனு கேள்வி கேட்கணும். அடுத்து இந்த have to எப்படி பிரிக்கிறோம்? Do plus have to. Do you have to work hard, do you have to work ஹார்ட்னா நீ கஷ்டப்பட்டு உழைக்கணுமா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கணுமா? நம்ம எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு உழைச்சே ஆகணும். ஒன்லி we can. சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த ஹேஸ் வச்சு எழுதுறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே என்னது ஹேஸ் வச்சு எழுத போகிறோம் பாருங்க.
ஒன்றுமே இல்லை, இந்த ஐக்கு யூயூ விதேக்கு have வர மாதிரி ஹீ ஷீட்டுக்கு ஹேஸ். ஸோ ஹீக்கு ஹேஸ் வந்துருச்சு. He has ஒர்க்னா அவருக்கு வேலை இருக்கு. He has ஒர்க்னா அவர் வேலை செஞ்சிட்டார், அவர் உழைச்சிட்டார் அப்படின்னு அர்த்தம். He has been asked to workனா அவரை வேலை செய்ய சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். He has been working hard since his childhood. இந்த இடத்துல மைக் பால் என்ன பண்ணலாம்? His childhood. So he has been working hard since his childhoodனா அவர் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது he has to work hardனா அவரு கஷ்டப்பட்டு உழைக்கணும். இதுக்கு என்ன பண்றோம் கேள்வி கேட்கறதுக்கு? இந்த ஹேஸ் எப்படி பிரிக்கிறோம்னா does plus have, does plus have. இந்த பிளஸ் இடத்துல இந்த ஹீயை வச்சிட்டோம்னா does he have work, does he have workனா அவருக்கு வேலை இருக்கா. இந்த இடத்துல ஹேஸ் வெளியே வந்துருச்சுன்னா கேள்வியா போயிடும். ஹேஸ் he workனா அவர் வேலை செஞ்சிருக்காரா, வேலை செஞ்சிட்டாரா, அல்லது அவர் வேலை செய்ததுண்டான்னு வரும் தமிழ்ல. சரிங்களா? பெரியவருக்கு, சின்ன பையனுக்கு அதே மாதிரி 3 வரும். Has he been asked to workனா அவரை வேலை செய்ய சொல்லியிருக்காங்களா, அவரை வேலை செய்ய சொல்லிட்டாங்களான்னு வரும். சரிங்களா? அடுத்தது இந்த இடத்துல மறுபடியும் ஹேஸ் தான் வெளியே வரும். Has he been working hard since his childhood அல்லது has he been working hard since joining this company-னா இந்த கம்பெனியில சேர்ந்ததுலேருந்து அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தான் இருக்காரான்ற மாதிரி வரும். Has he been working hard since இல்லையா joining this company-னா இந்த கம்பெனியில சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு தான் இருக்காரான்னு வரும். அடுத்தது இந்த has to எப்படி பிரிக்கிறோம்னா does plus have to. So இந்த இடத்துல அந்த ஹீ வச்சிட்டோம்னா does he have to work hardனா அவர் கஷ்டப்பட்டு உழைக்கணுமா, அவர் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டுமான்னு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சொன்னது வந்து பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கேன், பாசிட்டிவ் எஸ் வரணும். எதில் வந்து நாட் போடணும் அப்படின்றத நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சியில் சொல்லித்தரோம். Till then take care, bye.